16/10/2025 இன்று தகட்டூர் வேதாரண்யம் அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர், R.V.M நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர், சூர்யா சில்க்ஸ் உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு RV மோகன் அவர்களின் 39வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் மரியாதைக்குரிய திரு RV மோகன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் R.V.M நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பிட்டோம். ஒரு நேரம் எங்களுக்கு டிஃபன் கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் நல்லா நீடூட நல்லா வாழ்ந்து செய்யணும். அந்த இது வியாபாரம் செய்கிறாங்களா, அந்த வியாபாரம் நல்லா பறக்கணும், நல்லா வியாபாரம் ஓடணும். அந்த அவங்க கொடுத்த வரம் நான் நல்லா வரம் வாங்குறது, என் வியாபாரம் ஓடுது அப்படின்னு அவங்க சொல்லி என் பேர் வாங்கணும் அப்பா ஆண்டவரே தோட்டம்.
RV மோகன் அவர்களின் 39வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் நீண்ட ஆயுளும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று 39வது பிறந்தநாள் கொண்டாடும் அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் R.V.M நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனம் மரியாதைக்குரிய திரு மோகன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.